எலும்புகளை வலுவாக்கும் உணவுகள் பற்றி பேசப் போகிறோம். நம்ம உடல்ல எலும்புகள் தான் நம்ம ஸ்ட்ரக்சரை சப்போர்ட் பண்ணுது. ஆனா வயசு ஆக ஆக எலும்புகள் வீக் ஆகிடுது. அதனால தான் சரியான உணவு முக்கியம். நம்ம டெய்லி ரூட்டீன்ல சின்ன சேஞ்சஸ் பண்ணா ஃபியூச்சர்ல பெரிய ப்ராப்ளம்ஸை அவாய்ட் பண்ணலாம். எலும்பு ஹெல்த்தை இக்னோர் பண்ணா வயசான காலத்துல வாக்கிங் கூட ப்ராப்ளம் ஆகிடும். நம்ம பாடியில கால்சியம் டெய்லியா லூஸ் ஆகிட்டே இருக்கு. ஸ்கின், ஹேர், ஸ்வெட், யூரின் எல்லா வழியா கால்சியம் போயிட்டே இருக்கு. நம்ம பாடியில கால்சியம் ப்ரொடியூஸ் பண்ண முடியாது. அதனால ஃபுட்ல இருந்து தான் கால்சியம் எடுக்கணும். இல்லனா பாடி நம்ம போன்ஸ்ல இருந்து கால்சியம் எடுத்துக்கும். அப்போ போன்ஸ் வீக் ஆகிடும். இந்த ப்ராசஸ் சைலண்டா நடந்துட்டே இருக்கும், நமக்கு தெரியாது. முதல்ல உளுந்து பற்றி டீட்டெயில்டா பேசலாம். உளுந்துல கால்சியம், மெக்னீசியம், பாஸ்பரஸ் எல்லாம் நிறைய இருக்கு. 100 கிராம் உளுந்துல 138 மில்லிகிராம் கால்சியம் இருக்கு. இந்த மினரல்ஸ் எல்லாம் எலும்புகளுக்கு ஸ்ட்ரெங்த் கொடுக்குது. உளுந்துல புரோட்டீனும் அதிகம். இது போன் டிஷ்யூ ஃபார்மேஷனுக்கு ஹெல்ப் பண்ணுது. நம்ம பாட்டி காலத்துல பிரெக்னன்ட் லேடிஸ்க்கு உளுந்து வடை, உளுந்து பாயசம் எல்லாம் கொடுப்பாங்க. அதுக்கு சயின்டிஃபிக் ரீசன் இருக்கு. உளுந்துல இருக்கிற நியூட்ரியன்ஸ் பேபியோட போன் டெவலப்மெண்ட்டுக்கு நல்லது. உளுந்த நம்ம ட்ரெடிஷ்னலா சோக் பண்ணி கிரைண்ட் பண்ணி தோசை, இட்லி மாதிரி ஃபர்மெண்டட் ஃபுட்ஸா சாப்பிடுவோம். இந்த ஃபர்மெண்டேஷன் ப்ராசஸ் நியூட்ரியன்ஸ் அப்சார்ப்ஷனை பெட்டர் ஆக்குது. உளுந்துல அமினோ ஆசிட்ஸ் கம்ப்ளீட்டா இருக்கு. அது கொலாஜன் ஃபார்மேஷனுக்கு ஹெல்ப் பண்ணுது. இது எலும்புகளோட ஃபிளெக்சிபிலிட்டி மெயின்டைன் பண்ண ஹெல்ப் பண்ணுது.
அடுத்து முட்டை பற்றி டீடைல்டா பார்க்கலாம். முட்டையில வைட்டமின் டி நிறைய இருக்கு. இந்த வைட்டமின் டி கால்சியம் அப்சார்ப்ஷனுக்கு அவசியம். கால்சியம் எவ்வளவு சாப்பிட்டாலும் வைட்டமின் டி இல்லாம அது ப்ராப்பர்லி அப்சார்ப் ஆகாது. இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் கான்செப்ட். முட்டையில புரோட்டீனும் ஹை குவாலிட்டியில இருக்கு. இது போன் மேட்ரிக்ஸ் ஃபார்மேஷனுக்கு ஹெல்ப் பண்ணுது. முட்டை யோக்ல வைட்டமின் டி கான்சன்ட்ரேஷன் அதிகம். அதனால ஹோல் எக் சாப்பிடுறது பெட்டர். ஒரு நாள்ல ஒரு முட்டை சாப்பிட்டா போதும். அதுல இருக்கிற நியூட்ரியன்ஸ் நம்ம எலும்புகளுக்கு ஸ்ட்ரென்த்தை கொடுக்கும். முட்டையை டிஃப்ரெண்ட் வேஸ்ல ப்ரிப்பேர் பண்ணலாம். ஆனா ஓவர் குக்கிங் பண்ணா நியூட்ரியன்ஸ் லூஸ் ஆகும். பாயில்ட் எக்கா சாப்பிட்றது ரொம்ப நல்லது. பாதாம் பத்தி டீட்டெயில்டா பேசலாம். பாதாம்ல கால்சியம், மெக்னீசியம், பாஸ்பரஸ் எல்லாம் பேலன்ஸ்டா இருக்கு. இந்த காம்பினேஷன் எலும்புகளுக்கு பர்ஃபெக்டா இருக்கு. பாதாம்ல வைட்டமின் ஈயும் இருக்கு. இது போன் செல்ஸை ஆக்சிடேட்டிவ் டேமேஜ்ல இருந்து ப்ரொடெக்ட் பண்ணுது. டெய்லி 10 பாதாம் சாப்பிட்டா நல்லது. அதுல இருக்கிற ஹெல்தி ஃபேட்ஸும் ஃபேட் சால்யூபிள் வைட்டமின்ஸ் அப்சார்ப்ஷனுக்கு ஹெல்ப் பண்ணுது. பாதாம ஓவர் நைட் சோக் பண்ணி ஸ்கின்னை ரிமூவ் பண்ணி சாப்பிட்டா டைஜஷன் ஈஸி ஆகும். பாதாம்ல மெக்னீசியம் இருக்கு. இது கால்சியமோட சேர்ந்து ஒர்க் பண்ணி போன் டென்சிட்டியை மெயின்டைன் பண்ணுது. மேக்னீசியம் டெஃபிஷியன்சி இருந்தா கால்சியம் ப்ராப்பர்லி யூட்டிலைஸ் ஆகாது. கீரை வகைகள் பத்தி காம்ப்ரிஹென்சிவா பேசணும். பசலைக்கீரை, அரைக்கீரை, முளைக்கீரை எல்லாம்ல கால்சியம் அதிகம். இதுல வைட்டமின் கேயும் நிறைய இருக்கு. இந்த வைட்டமின் கே போன் மினரலைசேஷனுக்கு கிரிட்டிக்கல் ரோல் ப்ளே பண்ணுது. வைட்டமின் கே இல்லாம கால்சியம் ப்ராப்பர்லி போன்ஸ்ல டெபாசிட் ஆகாது. கீரையில அயனும் இருக்கு. இது பிளட் சர்க்குலேஷன் இம்ப்ரூவ் பண்ணி போன் செல்ஸுக்கு ஆக்சிஜன் சப்ளை பண்ணுது.
கீரையில ஃபோலேட்டும் இருக்கு. இது போன் மேரோ ஹெல்த்துக்கு இம்பார்ட்டன்ட். வீக்லி 3 நாள் கீரை சாப்பிட்டா போதும். கீரையை லைட்டா குக் பண்ணணும். ஓவர் குக்கிங் பண்ணா நியூட்ரியன்ஸ் டிஸ்ட்ராய் ஆகும். ட்ரம்ஸ்டிக் லீவ்ஸ், மொரிங்கா லீவ்ஸ் எல்லாமும் கால்சியம் ரிச். இந்த கீரைகள் நம்ம லோக்கலா கிடைக்கிற சூப்பர் ஃபுட்ஸ். கீரையை கோகனட்டோட சேர்த்து பொரியல் பண்ணா டேஸ்டும் நல்லா இருக்கும், நியூட்ரிஷனும் இன்க்ரீஸ் ஆகும்.
கேழ்வரகு அல்லது ஃபிங்கர் மில்லட் பற்றி டீட்டெயில்டா பேசலாம். இது நம்ம ட்ரெடிஷ்னல் கிரைன். ஆனா மாடர்ன் லைஃப் ஸ்டைல்ல நம்ம மறந்துட்டோம். கேழ்வரகுல கால்சியம் கண்டென்ட் ரைஸை விட 10 மடங்கு அதிகம். மில்கை விட கூட அதிக கால்சியம் இருக்கு. 100 கிராம் கேழ்வரகுல 344 மில்லிகிராம் கால்சியம் இருக்கு. இது மில்க்ல இருக்கிற கால்சியமை விட 3 மடங்கு அதிகம்.